எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, சிகரம் தொடும் நேரம் சிக்கல் வருமா? சிகரம் தொடக்கூடிய அமைப்பை கிரக நிலைகள் தந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே பிப்ரவரி 5 அன்று உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தருவார் என்றால், மந்திர மாய படிகளை மெதுமெதுவாக எடுத்து வைப்பதற்கான நேரத்திலே அவசர அவசரமாக ஏதேனும் செய்துவிடக்கூடாது. அப்படி அவசர அவசரமாக ஏதேனும் ஒன்று செய்தால் அது சிக்கலை தரும். அதே அவசர கதியிலே செய்யக்கூடாது என்பதற்காக காலம் தாழ்த்தி நீண்ட நெடிய நாட்களாக நீங்கள் செய்ய தவறிய விஷயங்களை அது செய்திருந்தால் நல்லதாக இருக்கும் என்று மகர ராசிக்காரர்கள் நம்புகின்ற விஷயத்தை இந்த நேரத்தில் செய்யாமலும் விடக்கூடாது. செய்ய வேண்டியவற்றை உடனடியாக செய்வதும், செய்யக்கூடாதவற்றை ஒரு படபடப்போடு அவசரத்தோடு செய்வதும் தவிர்ப்பது என்பது சிறப்பை தரும். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 2024 பொறுத்தவரை இது நிச்சயம் நடந்தே தீரும் என்றால் செவ்வாய் உச்சமடைகிறார். இது யாரெடுத்தாலும் நிகழாத ஒரு விஷயம். இதன் மூலமாக நேர்மையோடு நன்னெறியோடு ஒழுக்கத்தோடு ஒரு இராணுவ வீரன் ஒரு படை தலைமையை ஏற்று நடத்தக்கூடியவனை போன்று செயல்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்படி செயல்பட்டே ஆக வேண்டும். எதற்கும் அஞ்சாது செயல்படும் போது எதிரிகள் பொடிபடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். உங்களை கண்டு ஏளனம் செய்த, உங்களை வென்றுவிடலாம் என்று நினைத்த சூழ்நிலைகள், எதிரிகள், உற்றார் உறவினர், நண்பர்கள் என்று பல நிலைகளிலே நடந்த துரோகங்கள், இவற்றையெல்லாம் முறியடித்து முன்னேறக்கூடிய ஒரு மாய படிக்கட்டை, அதுவும் நிதானமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடியிலே இடறி விழுவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற நிலைகளை இது தரும். ஜென்மசனி முடிந்து விட்டது, இப்போது பாதச்சனி, இது உங்களுக்கு தெரியும். ஜனவரி 17, 2023 முதல் பாதசனி காலத்திலே பல நிலைகளிலே முன்னேற்றத்திற்காக ஒரு ஒரு அடி எடுத்து வைத்தாலும் கூட சில சில தடைகள் தாமதங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இப்போது எதிலுமே ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. குரு மங்கள யோகம். செவ்வாய் பகவான் உடைய வீட்டிலே குரு இருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெற்ற செவ்வாயாய் அந்த செவ்வாய் பகவான் அவருடைய ஆட்சி வீட்டின் மீது செவ்வாயினுடைய உச்ச கிரணங்கள், அந்த பார்வை என்பது மிகப்பெரிய பலத்தை உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்திலே தரும். நிச்சயமாக நிலத்திலே பிரச்சனை அல்லது நிலம் வாங்க வேண்டும் என்று இருந்து அதில் தடை, வீடு கட்டிவிடலாம் என்று நினைத்து துவங்கி கடகால் மட்டத்திலேயே நிற்கிறது. சிலருக்கு கடகால் வரை கூட உயராமல் கூட இருக்கக்கூடிய அமைப்பு கூட மகரத்திலே சில பேருக்கு இருக்கும். கடனை முடிக்கலாம் என்று நினைத்தால் முடிப்பதற்குள் முட்டி நிற்கக்கூடிய சட்ட பிரச்சனைகள், வழக்கு வம்பு என்று இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, தொடர்ந்து போராட்டம், தைரியம் இல்லாது சென்ற சூழ்நிலைகள் எல்லாம் இப்போது நீங்கும். கணவன் மனைவி உறவிலே ஒரு இணக்கம் இந்த மாதத்திலே உருவாகியே தீரும். அதற்கு முயற்சி எடுக்கும் போது வெற்றி கிடைக்கும். முயற்சி தடைகள் நீங்குவதற்கு ஏற்ற காலமாக இருக்கும். அந்த முயற்சி தடைகள் நிச்சயமாக உடைபடும். இது நடந்தே தீருவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. தைரியம் கூடும். அந்த தைரியம் எப்படி கூடும் என்றால் ஒரு பவர்ஃபுல் அண்ட் பெனிஃபிஷியல், ஆற்றல் மிகுந்ததாகவும் அதே சமயத்தில் அனுகூலம் உள்ளதாகவும் நடந்தே தீரும். ஆற்றலோடு ஒரு ஃபோர்ஸோடு நீங்கள் செய்த ஒரு பவர்ஃபுல்லாக நீங்கள் செய்த விஷயம் அனுகூலம் தராமல் போன காலம் என்பது மாறி அனுகூலத்தை இப்போது தந்தே முடிக்கக்கூடிய அமைப்பு இது நடந்தே தீரும். நேருக்கு நேர் நின்று எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் இந்த பிப்ரவரியிலே உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். செவ்வாய் பகவான் உங்களுடைய சுகத்தை, உங்களுடைய இல்லறத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படி வலிமையாக கட்டமைத்துக் கொள்வதற்கு தைரியத்தை தரும். அதேபோல் கணவன் மனைவி உறவிலே பிரச்சனைகள் இருந்தால் அது முயற்சியின் மீது வெற்றி என்பது சொன்னேன். அதே சமயத்திலே வெண்ணெய் உருண்டு வரும்போது தாழியை உடைத்து விடக்கூடாது என்பார்கள் அல்லவா, அது போன்று கோபமாக பேசியோ அல்லது வளைந்து கொடுக்காமல் பேசியோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் எப்படி என்றால் ஒரு புயலை போன்று இருக்கும். ஒரு புயல் என்ற சமயத்திலே மரம் என்பது வளைந்து கொடுத்தால் வெற்றியை பெறும், அதாவது உடையாமல் தப்பித்துக் கொள்ளும். நிமிர்ந்து நின்றால் அது உடைந்து மண்ணோடு சரிந்து மண்ணுக்கு சமமாக இருந்துவிடும். ஆகையினால இப்படிப்பட்ட ஆற்றல் சமயத்திலே சற்று வளைந்து கொடுத்து வெற்றியை பெற்றுவிட வேண்டும். ஒரு ஆற்றல் நம்மை கடக்கிறது என்றால் அந்த ஆற்றலை ஏற்கக்கூடிய பக்குவம் நம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். திருவள்ளுவர் சொல்லுவார், வினை வலி துணை வலி, அதாவது ஒரு செய்யக்கூடிய ஒரு செயலினுடைய அந்த வலிமை, அதனுடைய ஸ்ட்ரென்த், நமக்கு துணையாக இருப்பதற்கு எதெல்லாம் இருக்கிறதோ அதனுடைய ஸ்ட்ரென்த். அது மட்டுமல்ல எதிரியினுடைய வலி, அதாவது அவர்களுடைய வலிமை, இவற்றையெல்லாம் பார்த்து ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பார்கள். இப்போது உங்களுக்கு வலிமை ஆயுதமாக தரப்படுகிறது. அந்த வலிமை எப்படி வருகிறது என்றால் செவ்வாயின் மூலமாக. அதை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்று இந்த நிலையிலே வெற்றி என்பது இருக்கும். பெண்களாக இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக அறிவும் நுட்பமும் ஆழ பொதிந்திருக்கக்கூடிய இந்த அனுபவம் என்பது உங்களை இந்த காலகட்டத்தில், இந்த பிப்ரவரி மாதத்தில் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். இந்த மாதத்தில் எல்லா நாட்களிலும் தினசரி கேலண்டரை எடுத்து பாருங்கள். அந்த நாளிலே யார் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று இருக்கிறதோ அவர்களோடு எந்த விதமான பிரச்சனையோ பிணக்கோ இல்லாமல் இருப்பது, அல்லது அவர்களோடு ஏதேனும் வெளியூர் செல்லக்கூடிய திட்டங்களை இடுவது போன்ற விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். மகரம் இதை சற்று கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். யாரோடு நட்பாக இருந்தால், உறவாக இருந்தால் ஒரு லாபம் தரக்கூடிய அமைப்பு ஏற்படும் என்றால் தனுசு, ரிஷபம், விருச்சிக ராசி அன்பர்கள் இருந்தால் உங்கள் வீட்டிலே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்நியர்கள் அல்லது நண்பர்கள் என்றாலும் இது அனுகூல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க உங்களுக்கு சில விஷயத்திலே கவனம் தேவை. பணம், அந்த பண விஷயத்திலே ஏதேனும் பேராசைப்பட்டு பணத்தை தவறாக உடனடியாக பணம் வரும் என்பது போன்ற விஷயங்களிலே ஆன்லைன் சூதாட்டங்கள் மற்றும் யாரேனும் நம்பி உங்களுக்கு, அதாவது உங்களை நம்பி பணம் முதலீடு செய்கிறேன், அதனால் கொஞ்சம் பணம் நீத்தா என்றால் அந்த கொஞ்சம் பணமும் அவர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, மிகப்பெரிய முதலீடை செய்ய உங்களுடைய கொஞ்சம் பணம் தேவை என்று, அந்த கொஞ்சம் பணமும் அடித்து செல்லக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினால் அதை செய்யாதீர்கள். அரசு சார்ந்த விஷயத்திலே அனுகூலம் இருக்கிறது என்று சொன்னால் அதை முயற்சி செய்யுங்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில், குறிப்பாக பிப்ரவரி 15ற்கு மேல் அரசு சார்ந்த விஷயத்திலே சற்று முயற்சி செய்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்களில் இருக்கிறீர்கள், அரசு கான்ட்ராக்டர்களாக இருக்கிறீர்கள் என்றால் பணம் வரவில்லை என்றால் இப்போது முயற்சி செய்தால் அது நிச்சயம் அது உங்கள் கைக்கு பணமாக வந்து தீரும். இப்படி அனுகூலங்களை தரக்கூடிய பிப்ரவரி மாதமாக இருக்கிறது. கல்வி, அது கல்லூரி படிப்பு அல்லது பள்ளிக்கூட படிப்பாக இருந்தாலும் சரி, மகர ராசி மாணவர்களே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய முதல் ஒரு பிப்ரவரி 12 வரை உங்களுடைய முயற்சிகள், அந்த முயற்சிகள் மிகப்பெரிய ஒரு லாபத்தை, சந்தோஷம் பெறக்கூடிய மதிப்பெண்ணையோ அல்லது அரசு வேலையை நோக்கிய பயணத்தையோ உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.